Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ரீசனிங் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ரீசனிங்ல நம்மளுடைய ஏழு செட்டு கடந்த ஏழு செட்டு முடிஞ்சிருச்சு, எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஸோ ஏழு டெஸ்ட்ல நீ ஒரு ஒன்றத்துல இருபது இருபது கொஸ்டின்ஸ் பார்த்துட்டு இருக்க. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எட்டாவது செட்டு. இதை முடிச்சா நூற்றி அறுபது கேள்விகள் இப்போ நீ பார்த்த ஒரு திருப்தி இருக்கும். அதாவது ஜான் டென் எக்ஸாம் போறதுக்கு முன்னாடி இரநூறு கேள்விகள் நம்ம பார்த்து முடிச்சிடலாம். ஸோ உனக்கும் ஒரு வகையில் ரீசனிங் செக்ஷன்ஸ் ஈஸியாக மாறும் முப்படை பயிற்சி மையத்தை தொடர்ந்து ஃபாலோ பண்ணதுனால. ஓகேவா? ஸோ அந்த ஒரு காரணத்தோட இப்போ நம்ம ஆரம்பிக்க போறது முதல் கொஸ்டின். ஸோ மவுஸ்னா ரோடன்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, பினா என்னன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல பியோட சம்பந்தப்பட்ட வார்த்தை எது அப்படின்ற மாதிரி தான் நமக்கு கேள்வி. ஸோ பியோட சம்பந்தப்பட்ட வார்த்தை இதுவும் இருக்கு, இதுவும் இருக்கு. ஓகேவா? இது ரெண்டுமே இல்லை. ஓகேவா? ஆனா என்னென்ன அர்த்தம்ன்றதை சொல்லிடுறேன். ஸோ எது எதுன்னு பாத்தீங்கன்னா மவுஸ் அப்படின்னா எலி. மவுஸ்னா என்ன? எலி. எலி வந்து ஒரு கொறித்துண்ணி. அதாவது எலி வந்து என்ன பண்ணும்? கொறிச்சு கொறிச்சு தான் சாப்பிடும். அப்ப ரோடன்ட் அப்படின்னா என்ன அர்த்தம்னா கொறித்துண்ணி. ஓகேவா? துண்ணி. ஓகேவா? கொறித்துண்ணி, அதாவது கொறிச்சு கொறிச்சு சாப்பிடுறது அதாவது ரோடன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப பீனா என்னன்னா, பீனா என்ன? இது வந்து கொறித்துண்ணி வகையை சார்ந்தது. அப்ப பீனா ஒரு பூச்சி வகையை சார்ந்தது. அப்ப பீன்றது வந்து தேனி. பீனா என்ன? தேனி. அது வந்து அப்போ ஒரு இன்செக்ட், அது ஒரு பூச்சி வகையை சார்ந்தது. சோ இன்செக்ட், இதுதான் வந்து சரியான பதில். சார் ட்ரோன் அது எப்ப சொல்லலாம் அப்படின்னா இங்க மவுஸ்ன்னு கொடுத்துருக்காங்கல்ல, இந்த இடத்துல வரும். அது வந்து பீனா தேனி, அது வந்து பெண் தேனியை குறிக்கிறது. பீனா என்ன? பெண் தேனியை குறிக்கிறது. ட்ரோன் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா ஆண் தேனி. அப்ப இங்க எதனா ஆணை பற்றியோ பெண்களை பற்றியோ பேசியிருக்கும் போது பி ஆண்ட நம்ம ட்ரோன்னு போடலாம். ஆனா இந்த இடத்துல இன்செக்ட், அப்ப ட்ரோன்னா நீங்க நல்லா ஞாபகம் இருக்குல்ல, அந்த ட்ரோன் பறக்கிறது, அதுவே இந்த தேனில இருந்து தான் எடுத்திருக்காங்க அந்த மீனிங்கே. ஓகேவா? சோ பீனா பெண் தேனி, ட்ரோன்னா ஆண் தேனி. சோ இந்த இன்செக்ட் இப்ப வந்து இங்க கொடுத்திருக்கிறது எலினா கொருத்துணி, அது மாதிரி பி தேனினா வந்து அது ஒரு பூச்சி. ரெப்டைல்ஸ்னா ஊர்வன, ஊர்வதை தான் ரெப்டைல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பேர்ட்னா பறவை, அது உங்களுக்கே தெரியும். சோ இப்போ எது போடணும்ன்றது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். சோ ரெண்டாவது கேள்வி, உதய்பூர், ராஜஸ்தான், இந்தியா, இதுக்கு எது சரியானதுன்னு கேக்குறாங்க. எல்லாருக்குமே தெரியும், இந்தியாவுக்குள்ளதான் ராஜஸ்தான் ஒரு மாநிலம் இருக்கு, ராஜஸ்தானுக்குள்ளதான் உதய்பூர்னு ஒரு ஊர் இருக்கு. சோ அப்ப எல்லாமே ஒண்ணுக்குள்ள ஒண்ணு வரணும். D option is the right answer. So அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சுத்தி சுத்தி வருது. ஓ சோ இந்த வட்டம் இப்படி இருக்கு, இந்த வட்டம் அடுத்து இப்படி மாறிடுச்சு, அடுத்து கீழே வந்துருச்சு, திருப்பி இந்த பக்கம் வந்துருச்சு. அப்ப அடுத்தது வட்டம் மேல் நோக்கி தான் இருக்கணும். மேல் நோக்கி இருக்கிற மாதிரி ஒரே ஆப்ஷன் டி. Answer over.
அடுத்தது நாலாவது கொஸ்டின் நம்பர் சீரியஸ். நாலு பதினாறு இருபத்தி எட்டு நாற்பது கொஸ்டின் மார்க்குன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன எவ்வளோ கூட்டியிருக்காங்க? பதினாறுல நாலு கொஸ்டினா பன்னெண்டு. ஸோ பன்னெண்டு அகெயின். அடுத்து நாற்பதுல இருபத்தெட்டு கொஸ்டினாலும் பன்னெண்டு. அப்ப அடுத்த வித்தியாசமும் என்னதாம்மா வரணும்? பன்னெண்டு தான். ஏன்னா எல்லா வித்தியாசமும் பன்னெண்டு பன்னெண்டு பன்னெண்டு. அப்ப அடுத்த வித்தியாசம் ஐம்பதோட பன்னெண்டு கூட்டினா, சாரி நாற்பதோட பன்னெண்டு கூட்டினா ஐம்பத்தி ரெண்டு. அடுத்தது லெவன் டூ டுவெண்ட்டி ஃபைவ்னு சொல்றாங்க. அப்ப ஃபோர்டீன் என்னன்னு சொல்லுவாங்கன்னா, லெவன் வந்து எல்லாருக்குமே தெரியும் டூ டுவெண்ட்டி ஃபைவ் ஏன்னு சொல்றாங்கன்னா இது வந்து ஃபிஃப்டீன் ஸ்கொயர். அப்ப பதினொன்னோட நாலை கூட்டி இந்த அதோட ஸ்கொயர் பண்ணி சொல்றாங்க. அப்ப அதே மாதிரி பதினாலு என்னன்னு சொல்லுவாங்கன்னா பதினாலோட நாலை கூட்டினா என்ன வரும்? பதினெட்டு. பதினெட்டோட ஸ்கொயர் என்னமா? பதினெட்டோட ஸ்கொயர் முன்னூத்தி இருபத்தி நாலு. முடிஞ்சிருச்சு ஆன்சர் ஆப்ஷன். ஆறாவது கொஸ்டின் எம்பர்டட், இது எதுல ஒளிஞ்சிருக்குன்னு கேக்குறான். ஒளிஞ்சிருக்கிறத கண்டுபிடி. இப்ப ரொட்டேஷன் not allowed இப்படிதான் இருக்கணும். அப்ப அந்த மாதிரி எந்த இடத்துல படம் இருக்குன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல இருக்கு. நீங்க எங்க சொல்ல போறீங்க அப்படின்றதுதான். ஓகேவா? இங்க இருக்குப்பா, இங்க இருக்கு. இது வராது. இதுவும் அதே மாதிரி தான் சார் இருக்குன்னா இது பாருங்க, இங்க சமம் ஆயிடுச்சு. இந்த ரெண்டு இடமும் ஈக்குவல் ஆகுது. ஆனா அதை தாண்டி தான் போகணும், ஈக்குவல் ஆகக்கூடாது. அப்ப எந்த ஆப்ஷன்? D option. So படங்கள்லயும் கேர்ஃபுல்லா கவனிங்க, தப்பு பண்ணிடாதீங்க அப்படின்றது தான். ஸோ ஏழாவது கேள்வி ஹனாப்பி. ஹன்ஹாப்பினா நான் வந்து சோகமா இருக்கிறது தான் ஹன்ஹாப்பின்னு சொல்லுவாங்க. ஹாப்பினா சந்தோஷம், ஹன்ஹாப்பினா சந்தோஷம் இல்லை, அப்ப சேடு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ரெண்டுமே ஒண்ணுதானே? ஹன்ஹாப்பினாலும் சரி சேட்னாலும் சரி ஒண்ணுதான். ஓகேவா? சரி, அப்ப இது ரெண்டுமே ஒரே மாதிரி மீனிங். அப்ப ஸ்பீக்னா ஷவுட், ஸ்பீக்னா பேசுறது, ஷவுட்னாலும் சத்தம் போடுறது, பேசுறது, அவ்வளவுதான். அப்ப ரெண்டுமே ஒண்ணுதான். டிசையர், ஆஸ்க், லிசன் இதெல்லாம் வராது. ஸ்பீக் பண்ணா கேட்கணும், லிசன் பண்ணுங்க, இல்ல கேட்கறல்ல பதில் சொல்லுங்க, அந்த மாதிரி மீனிங் வந்துடும். ஆனா ஸ்பீக்னா ஷவுட், இதுதான் சினானியம், சேம் பொருள் தர்றது. சோ எட்டாவது இது வந்து பாத்தீங்கன்னா again syllogism. All hens are lion, எல்லா எண்ணுமே லயன். அதே மாதிரி ஆல் லயன்ஸ் ஆர் கேட், எல்லா லயனுமே கேட்டு. அப்ப எல்லா எண்ணுமே லயன், எல்லா லயனுமே கேட். சோ இப்போ கன்க்ளூஷன் கேக்குறாங்க, ஆல் கேட்ஸ் ஆர் என், எல்லா கேட்டுமே என்னன்னு கேக்குறாங்க. எல்லா கேட்டுமே என்னவா இருக்கு? அதாவது கேட் எண்ணுக்குள்ளியமா இருக்கு? இல்ல. அப்ப ஃபர்ஸ்ட் கன்க்ளூஷன் தப்பு. அடுத்தது சம் கேட்ஸ் ஆர் என், மேல இருந்து கீழே வரணும்னா சம்மு மட்டும் தான் வரும், ஆல் வராதுன்னு சொல்லியிருந்தேன். அப்ப சம்மு வரும். So answer conclusion two only follows. So answer option is B, B B. ஓகேவா? சோ அடுத்தது ஒன்பதாவது கொஸ்டின். சயின்டிஸ்ட வந்து ஒரு வகையா எழுதியிருக்காங்க. சயின்டிஸ்ட என்னன்னு எழுதியிருக்காங்கன்னு பாரு. Scientist, E N T I S T on T S I T N I S C. பாருங்களேன், எல்லாமே டுபாகூர் வேலை பண்ணி வச்சுட்டு இருக்கான். இந்த எஸ்சின்னு இருக்கு பாரு, அதை மட்டும் அழகா லாஸ்டா தூக்கி போட்டு இருக்கான். ரிமைனிங் எல்லாமே தலைகீழா தான் எழுதியிருக்காங்க. I E N T I S T. அது என்னப்பா ஃபர்ஸ்ட் ரெண்டு வார்த்தை என்ன பாவம் பண்ணுச்சுன்னு தெரியல, அதை மட்டும் விட்டுட்டு இருக்காங்க. அப்ப கோல்டு ஸ்மித் இதையும் நம்ம தலைகீழா தான் எழுதணும். எழுது H T I M S D L. இதுவரையும் தலைகீழா எழுதிட்டு அடுத்தது கோன்னு எழுதிடணும். ஸோ கோன்னு எந்த ஆப்ஷன் முடியுதுன்னா சி ஆப்ஷனும் பி ஆப்ஷனும் மட்டும் தான் முடியுது. அப்ப டி வராது, ஏ வராது. ஸோ அந்த கோல எது நமக்கு சரியான ஆர்டர்ல இருக்கு அப்படின்றத ஒரு முறை பார்த்தா சி தான் இருக்கு. ஓகேவா? சரி, முடிஞ்சிருச்சு. அடுத்தது பத்தாவது கொஸ்டின் மிரர் இமேஜ். எனக்கு சரியா தெரியல, உங்களுக்கு தெரியுதா பாருங்க. அடுத்தது சிமா. சி வந்து சைட் மிரர் வச்சா இப்படி ரிப்ளை ஆகும். ஸோ ஸோ ஃபர்ஸ்ட் இல இருந்து ஆரம்பிக்கலாம். சில இருந்து ஏன் போறேன்? ஃபர்ஸ்ட் இ, இ இந்த மாதிரி திரும்பி இருக்கும். அப்போ டி ஆப்ஷன் வராது. டி ஆப்ஷன்ல இ ஒழுங்கா இல்லமா, ஸோ டி ஆப்ஷன் வராது. இருங்க ஒரே நிமிஷம். டி ஆப்ஷன் வராது. அப்ப இ இந்த மாதிரி தான் திரும்பி இருக்கணும், ஏன்னா இதுல இ சரியா இருக்கு. அடுத்தது ஈக்கு அடுத்தது ஜட்டு. ஜட்டு இப்படி தலைகீழா தான் திரும்பும், இதுவும் திரும்பும். அப்ப ஜட்டு இதை பாரு அதே மாதிரியே இருக்கு. அப்ப இதுதான் ஆன்சர். முடிஞ்சிருச்சு, இங்கேயே முடிஞ்சிருச்சு. வேற செக் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. சி தான் கரெக்டான ஆன்சர். ஓகேவா? ஸோ அடுத்தது பதினோராவது கொஸ்டின். என்னென்னவோ நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த நம்பர்ஸ் வச்சு சென்டர்ல என்ன நம்பர் வரும்னு கேட்குறாங்க. ஆக்சுவலா இங்க என்ன பண்ணிருக்காங்க, ஆட் பண்ணி பார்த்துருவோம். எல்லாத்துலயும் ஒரு பெரிய நம்பரும் இருக்கான். ஆட் பண்ணி பாருங்க, எதனா ஆட் பண்ணா கூட வராது. Okay, ah I got it. இந்த ரெண்டு நம்பரையும் நடுவுல பெரிய நம்பர் இருக்கா, அந்த ரெண்டுத்தையும் பெருக்கினா நடுவுல இருக்க நம்பர் வருதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா மூணு ஒன்பது இருபத்தி ஏழா, நான் அந்த கடைசி டிஜிட்டை வச்சு சொல்றேன் ஒரு அசம்ஷன். மூணு ஒன்பது இருபத்தி ஏழுனா அந்த ஏழு வந்துருச்சு. அப்போ ஓர் ஒன்பது ஒன்பது ரெண்டுத்தை கூட்டினா பதினேழு, பதினொன்னு, நூத்தி பதினேழு வந்துச்சு. அப்ப இந்த ரெண்டு நம்பரையும் மல்டிப்ளை பண்ணிருக்கான். அப்ப இந்த ரெண்டு நம்பரையும் மல்டிப்ளை பண்ணி செக் பண்ணிக்கோ. பன்னெண்டு இன்ட்டு பதினொன்னு நூத்தி முப்பத்தி ரெண்டு தான் வரும். ஏன்னா அது தெரிஞ்ச விஷயம் தான், நம்ம மல்டிப்ளிகேஷன் ஆல்ரெடி இருக்கு. அதை நான் யோசிக்காம இங்க ஃபர்ஸ்ட் பார்த்தேன். ஸோ இருபத்தி ரெண்டு ஏழையும் பெருக்கு, இருபத்தி ரெண்டு ஏழு, ரெண்டு ஏழு பதினாலு, ரெண்டு ஏழு பதினாலு பதினஞ்சு. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் is நூத்தி ஐம்பத்தி நாலு, பி ஆப்ஷன். ஓகேவாமா? பன்னெண்டாவது கொஸ்டின் ஓஜேஒய் எம்எல்டபிள்யூ கேஎன்யூ ஐபிஎஸ். தயவு செஞ்சு சொல்றேன், எனக்கு இந்த கொஸ்டின்ஸ் போட்டு சலிச்சு போச்சு தயவு செஞ்சு. ஏன்னா நீங்க வந்து வீடியோ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பாக்குறீங்க, நான் தொடர்ச்சியா எடுக்கிறேன்னா எனக்கு அந்த கொஸ்டின்ஸே பார்க்கும்போதே ஐயோ ஏபிசிடியா மறுபடியும் அப்படின்ற மாதிரி தான் யோசிக்க தோணுது. கொஞ்சம் சோம்பேறி ஆயிட்டேன் அந்த விஷயத்துல. ஓகேவா? இந்த ஒரு கொஸ்டினுக்கு மட்டும் ஆன்சர்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ்ல வந்து ஆன்சர் என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ எத்தனை பேர் கரெக்டாக கமெண்ட் பண்றீங்கன்னு பார்ப்போம். ஏன்னா இந்த கொஸ்டினுக்கு ஈஸியா போட்டுருவீங்களா நீங்க யோசிச்சாதான், அதனால அதை மட்டும் பார்த்து பண்ணுங்க. ஸோ பதிமூணாவது கொஸ்டின் வந்து அகைன் ஒரு எயிட் ஃப்ரெண்ட்ஸ் வந்து sitting around circular table facing the centre அப்படின்ற மாதிரி அதே கதை தான் ஓட்டுறாங்க. ஸோ முதல்ல ஒரு வட்டத்தை போட்டு எட்டு சீட்டை போட்டுக்கோ. ஸோ எட்டு சீட்டை போட்டுட்டு என்ன பண்ணுங்க, படிக்க வைங்க. A is opposite to F and third to the right of B. போனதுல பார்த்ததே தான், போன வீடியோல பார்த்ததே தான். அது மட்டும் இல்லாம ஏக்கு எதிரில் யார் இருப்பா? எஃப் இருப்பா. G is between F and D. So G is between F and D. D ஓட லெஃப்ட்ல எக்ஸ் இருப்பான். இ வந்து சிக்கும் ஏக்கும் நடுவில் இருப்பான். எனக்கு மனப்பாடமே ஆயிடுச்சு. Who is sitting opposite to C? C ஓட ஆப்போசிட்ல யாருன்னா D மா. So answer option is A. ஓகேவா? ஸோ பதினாலாவது கொஸ்டின். இந்த லெக்சரர் கதையும் நம்ம போட்டோம்ல. ஸோ மண்டேல இருந்து இது வரையும் இருக்காங்கன்னுட்டு தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தா தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த பசிலும் போட்டோம் தான் நினைக்கிறேன். So Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday. So ஆறு நாள் இருக்கு. அதுல வந்து ஃபர்ஸ்ட் என்னன்னா, okay, J teaches arts on Saturday. ஓகேவா? மண்டேல இருந்துமா Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday இந்த மாதிரி போட்டுறேன். ஜே வந்து சனிக்கிழமை எடுத்தாரு. என்ன சப்ஜெக்ட் எடுத்தாரு? ஆர்ட்ஸ் எடுத்தாரு. அதே மாதிரி dash teaches neither English nor social science. எல்லுன்னு ஒருத்தர் இருப்பாரு. அந்த க்ளூ நம்ம மறையுது. இதுல எல் வந்து என்னென்ன சப்ஜெக்ட் எடுக்க மாட்டாரு? இங்கிலீஷும் எடுக்க மாட்டாரு, சோஷியல் சயின்ஸும் எடுக்க மாட்டாரு. ஆனா அவர் என்னைக்கு தான் எடுக்கணும்? But he teaches on Thursday. அப்ப எல் வந்து சாட்டர்டே தான் கிளாஸ் எடுக்கணும். ஆனா என்ன சப்ஜெக்ட் எடுக்கிறாருன்றது அப்புறம் பாத்துக்கலாம். அடுத்தது Wednesday is reserved for maths and taught by K. அப்ப Wednesday வந்து K எடுத்திருக்காரு. என்ன சப்ஜெக்ட் எடுத்திருக்காரு? மேக்ஸ் எடுத்திருக்காரு. Okay. O teaches science a day before N. Nக்கு முன்னாடி O class எடுத்திருக்கணும். Nக்கு முன்னாடி O எடுத்திருக்கணும். O என்ன சப்ஜெக்ட் எடுத்திருக்கணும்? சயின்ஸ் எடுத்திருக்கணும். அந்த மாதிரி ஜோடியா இந்த ரெண்டு இடம் எங்க போடலாம்னா இந்த மண்டே டியூஸ்டே தான் காலியா இருக்கு, ஃப்ரைடே மட்டும் தனியா இருக்கு. அப்போ மண்டே டியூஸ்டேல O போட்டு இங்க N போட்டு O வந்து என்ன சப்ஜெக்ட் கொடுத்துடலாம்? சயின்ஸ் கொடுத்துடலாம். ஓகேவா? சோ இப்போ இங்க ஒரே ஆள் தான் பெண்டிங், J K L M. அப்ப M தான் வந்திருக்கான். அவன் தான் இந்த பெண்டிங்கான இடத்த நிரப்புவான். அப்ப பாக்கி இருக்கக்கூடிய சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் பாத்துக்கலாம். Social science is taught a day before arts. ஆர்ட்ஸுக்கு முன்னாடி வந்து சோஷியல் சயின்ஸ் எடுத்திருக்காங்க. ஸோ எல் இங்கிலீஷ் எடுக்காததுனால என்ன இங்கிலீஷ் எடுக்க வச்சிடலாம். எல் வந்து என்ன எடுத்துக்கிட்டோம்? ஹிந்தி தான் ஒரு சப்ஜெக்ட் மீந்துச்சு, அதை எடுத்துக்கிட்டோம். இதெல்லாம் எனக்கு மனப்பாடமாவே இருக்கு. Which subject is taught by N? N வந்து எந்த சப்ஜெக்ட் எடுத்தானா? N வந்து எடுத்த சப்ஜெக்ட் இங்கிலீஷ். முடிஞ்சிருச்சு, சி ஆப்ஷன். ஓகேவா? அந்த இன்னைக்கு அது வந்துட்டே இருந்ததுனால என்னால் சரியா பார்க்க முடியல கொஸ்டின்ஸை. ஓகே, அடுத்தது fifteenth question, nine ten eighteen forty five. So ஒன்பது பத்து பதினெட்டு நாற்பத்தஞ்சு. I got the clue பார்க்கும் போதே. ஸோ இதுக்கு என்ன வந்திருக்குன்னா ஒரு வித்தியாசம். இதுக்கு எட்டு, ஒன்னுன்றது ஒன்று கியூப், எட்டுன்றது ரெண்டு கியூப், பார்த்தோன்னே தெரியணும். இதுக்கு இருபத்தேழு தான் வித்தியாசமா வந்துச்சுன்னா வந்து மூணு கியூப். பதினஞ்சுல எட்டு போச்சுன்னா ஏழு, மூணுல ஒன்று போச்சுன்னா ரெண்டு. ஸோ இருபத்தேழு தான் வந்திருக்கு, இது மூணு கியூப். ஸோ அடுத்தது கண்டிப்பா நாலு கியூப் வந்திருக்கணும். நாலு கியூப்ன்றது அறுபத்தி நாலு. ஸோ அஞ்சு ஒரு நாலு ஒன்பது, ஆறு ஒன்று பத்து, நூத்தி ஒன்பது. So answer option is one nought nine. ஓகேவா? பார்த்தோன்னே சொல்லிட்டு போயிடலாம். இதுல பாருங்க, கார்லிக், ஜிஞ்சர், பொட்டேட்டோ, டொமேட்டோ. என்னம்மா எல்லாமே சாப்பிட்ற ஐட்டமா தான் இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, பூண்டு, இஞ்சி, உருளைக்கிழங்கு, தக்காளி. இப்ப பார்க்கும்போது ஈஸியா சொல்லிடலாம் எது வெளியே போகுது, தக்காளி. ஏன்னா இது எல்லாமே மண்ணுக்கு கீழே விளையக்கூடியது. பூண்டாகட்டும், இஞ்சி ஆகட்டும், உருளைக்கிழங்கு ஆகட்டும், எல்லாமே மண்ணுக்கு கீழே விளையும். தக்காளி மட்டும் மண்ணுக்கு மேலதான் கொத்து கொத்தா விளையும். ஓகேவா? மண்ணுக்கு மேல விளையக்கூடியது தக்காளி, மண்ணுக்கு கீழே விளையக்கூடியது மத்ததெல்லாம். ஸோ அடுத்ததும் ஒரு சிலாஜிசம் கொஸ்டின் தான் இருக்கு. Some men are insects, some men are insects, some larvae are insects, some larvae are insects. அப்ப சில லார்வா இன்செக்ட்ஸா இருக்காங்க, சம் மென் இன்செக்ட்ஸா இருக்காங்க. சோ கன்க்ளூஷன்ஸ் படி some insects are larvae, some insects are larvae, ஆமா வந்திருக்கு. அப்ப சம் இன்செக்ட்ஸ் ஆர் லார்வே வரும். அடுத்து some insects are men, some insects are men, ஆமா வந்திருக்கு. அப்ப இதுவும் வரும். சோ ஆன்சர் வந்து போத் கன்க்ளூஷன் ஃபாலோ, ரெண்டு கன்க்ளூஷன்ஸ்மே வரும். சோ பதினெட்டாவது கேள்வி, B A C G A G F H F G H, okay, K L M, okay, B A C. இது எப்படி எப்படி எழுதியிருக்காங்களோ தெரியல, நான் இங்க எழுதுறேன். ஓகேவா? எழுதுறத பார்த்துக்கோங்க. ஆர்டர் எல்கேஎம். ஓகேவா? ஏ பி சி இப்படி இருக்கா? அதே மாதிரி எஃப் ஜி ஹெச் ஏபிசிடில ஏபிசி எஃப்ஜிஹெச் கேஎல்எம் எல்லாம் ஒரு மாதிரி பேட்டர்ன்ல இருக்கா? அதே மாதிரி பேட்டர்ன்ல எந்த ஆப்ஷன் வருதுன்னு பாரு. First option Q R P P Q R இப்படிதான் வந்திருக்கு. ஓகேவா? எனக்கு சென்டர்ல தான் ஃபர்ஸ்ட் லெட்டரே இருக்கணும். அப்போ கியூபிஆர் பிக்யூஆர் இதே மாதிரி இருக்கா? அப்ப இதுதான் ஆப்ஷன் முடிச்சிடலாம். ஏன்னா இதுல அந்த மாதிரி இல்ல. ஓபி ஓபிக்யூ இப்படிதான் இருந்திருக்கும், பிஓபிக்யூ இப்படி இருந்திருக்கும். சோ அதே மாதிரி வரக்கூடிய ஆப்ஷன் இதே மாதிரி ஜோடி எது எடுத்திருக்குன்னா கியூபிஆர் தான். அடுத்தது நூத்தி ஒன்பது, ஐநூத்தி அறுபத்தி ஒன்னு, நூத்தி இருபத்தி ஏழு, முன்னூத்தி ஏழு எது தவறுன்னு கேக்குறாங்க. எது இதுல தவறு? முதல்ல எல்லாத்தையும் கூட்டி பாரு. இதை கூட்டினா பத்து வருது, இதை கூட்டினா பன்னெண்டு வருது, இதை கூட்டினா ஏழு ஒன்பது பத்து வருது, இதை கூட்டினாலும் பத்து வருது. அப்ப எது தவறு? ஐநூத்தி அறுபத்தி ஒண்ணு தான் தவறு. ஏன்னா மத்த எல்லாத்தையும் கூட்டினா பத்து வந்துருச்சு. ஸோ அதனால ஈஸியா சொல்லிட்டு போயிடலாம். Last and final one, coding decoding. ரெஃப்யூஸ்ன்றதை எழுபத்தி நாலுன்னு எழுதியிருக்காங்க. ஸோ ரெஃப்யூஸ்ன்றதை முதல்ல எழுதி பார்த்துருங்க கரெக்டா இருக்கான்னு. இ அஞ்சு, எஸ் பத்தொன்பது, யூ இருபத்தி ஒன்னு, எஃப் ஆறு, இ அகெயின் அஞ்சு, ஆறு பதினெட்டு. ஸோ எட்டு ஒரு ஆறு பதினாலு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்பது, இருபத்தி ஒன்பது ஒரு அஞ்சு, முப்பத்தி நாலு, ரெண்டு மூணு அஞ்சு ஆறு ஏழு, எழுபத்தி நாலு. ஸோ எழுபத்தி நாலு வந்துருச்சுமா கரெக்டா. அப்போ எல்லாத்தையுமே கூட்டி தான் எழுதியிருக்காங்க. அப்போ கிட்னாப் கே பதினொன்று, ஐ ஒன்பது, டி நாலு, என் பதினாலு, ஏ ஒன்று, பி பதினாறு. ஓகேவா? பத்து பதினெட்டு பதினெட்டு, ஒரு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு. ஓகேவா? அஞ்சுல முடிகிற மாதிரி ஒரே ஆப்ஷன் தான் இருக்கு. முடிஞ்சிச்சு, பி தான். செக் பண்ணிக்க வேணும்னா ஐம்பத்தஞ்சு தான் வரும். முடிந்தது. ஓகேவா? ஐம்பத்தஞ்சு is the answer for last question. So guys, இன்னைக்கும் வந்து ரீசனிங் ஃபாஸ்ட்டாக போயிருக்கும். ஸோ இப்படி தான் ஒரு கோடிங், டிகோடிங், சிலாஜிசம் எல்லாமே வச்சு தான் நடத்தினேன். ஸோ எல்லாருக்குமே ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். ஸோ இதே மாதிரி தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டே இருங்க முப்படை சேனலை. இன்னும் ரெண்டு வீடியோ இருக்குது. அந்த ரெண்டு வீடியோ பார்த்துட்டீங்கன்னா ஓரளவுக்கு நீங்கள் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். நல்லபடியாக எக்ஸாம்ஸை பண்ணிட்டு வருவீங்கன்னு நான் நம்புறேன். ஓகேவா? ஸோ இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்தோட. நன்றி, வணக்கம்.